என் உயிரினும் மேலான வஜ்ரா கேபிகே குடும்ப உறவுகள், இந்த ஓரிரு நாளில் கேபிகேயினுடைய கட் ஆஃப் நடைபெற இருக்கிறது. ஸோ இந்த கட் ஆஃப் பற்றிய செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முதல்ல நான் ஏற்கனவே வஜ்ரா கேபிகே அஃபிஷியல் குரூப்புன்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் குரூப்பு, எல்லா குரூப்லேயும் லிங்க்கை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கூட கூட அந்த லிங்கை ஷேர் பண்ணுறேன். அந்த லிங்க்கில் கேபிகே பற்றிய தகவல்கள் பரிமாறப்படும். அதை கொஞ்சம் பின் பண்ணி வச்சுக்கோங்க. பின் பண்ணி வச்சா தான் அது மேலே இருக்கும். நிறைய குரூப் இருக்கிறதுனால நம்ம அதை ஃபாலோ பண்ண முடியாமல் போயிடக்கூடாது. ஸோ இது ஒரு பாயிண்ட் நம்பர் ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஏற்கனவே வந்து கேபிகேல இதுவரை ஐடி ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணாத நபர்கள் யாராவது இருந்தீங்க, என்னுடைய முகநூல் நண்பர்களோ அல்லது நமது வளைய வஜ்ரா உறவுகளோ இருந்தீங்கன்னா உடனே என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஆக்டிவேஷன் லிங்க் நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். மூணாவது முக்கியமான விஷயம், ஏற்கனவே ஐடிலாம் போட்டாச்சு சார், நீங்கள் யூசர் ஐடி கொடுத்தீங்க, லிங்க் ரெஃபரல் லிங்க் கொடுத்தீங்க, அல்லது டீமில் யாராவது ரெஃபரல் லிங்க் கொடுத்து அதில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கலாம். அதை ஆக்டிவேஷன் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஓரிரு நாளில் அதை ஆக்டிவேஷன் பண்ணி எல்பி ஆகக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அதே போல் ஆக்டிவேஷன் பண்ணிட்டேன் சார், இன்னும் நான் டீம் கோஆர்டினேட்டர் ஆகலை அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்டு நாளில் டீம் கோஆர்டினேட்டர் ஆகிறதுக்கு என்ன முயற்சி செய்யணுங்கிறது பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி பிஓபியில் கூட அது சம்மந்தமான கிளாஸ் தான் நான் எடுக்க போகிறேன். ஏன்னா நேற்றைய நாள் நடத்தாதனால இன்றைக்கி சனிக்கிழமை நம்ம கேபிகே பிளான் ப்ரெசன்டேஷன் நானே பண்ண போகிறேன். அதே போல் நான்காவது பாயிண்ட்டு, சார் நான் வந்து டீம் கோஆர்டினேட்டர் ஆகிட்டேன், டீம் லீடர் ஆக வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன பற்றாக்குறை தான் இருக்கும். அது என்னென்னு பார்த்து உடனடியாக டீம் லீடர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதேமாதிரி ஏற்கனவே டீம் லீடராக இருக்கக்கூடிய நபர்கள் ஒன்று ரெண்டு சின்ன கிரிட்டீரியா தான் முடிக்கிற மாதிரி இருக்கும். அதை ஒரு ஒரு நாளில் நிச்சயமாக முடிக்க முடியும். முடித்தால் மென்டர் ஆயிடலாம். ஏற்கனவே மென்டரான நபர்கள், இப்போ நம்மகிட்ட மென்டரான நபர்கள் ரெடியாக இருக்கிறதுனா நம்ம ராம்தாஸ் பிள்ளைன்னா இந்த திருப்பு அவார்டு வாங்குறாரு ஏப்ரல் ஒன்றாம் தேதி. அதே போல் பிடிஎம் ஆகி இந்த முறை மேடையில் அவார்டு வாங்குறது நம்ம பிரான்சிஸ் மணியண்ணன். மற்ற நபர்கள்லாம் அந்த பார்டரில் இருப்பீங்க. எனவே அந்த பார்டரில் இருக்கிறத கொஞ்சம் லேசாக கரெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இயர் ரெண்டுக்குள்ளே பண்ண வேண்டிய கட்டாயம். இது ஏன் இவ்வளோ தூரம் நான் வலியுறுத்தி சொல்கிறேன்னா, அது ரெண்டு முக்கியமான ஒரு அம்சம் இருக்குது. ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு சொன்னால், நாம் வேணால் இதில் இணைந்து மூன்று மாதங்களாக இருக்கலாம். ஆனால் இந்த கேபிகே என்பது இருபத்தி ரெண்டு மாதங்களாக இது நடைபெற்று வருகிறது. இந்த இருபத்தி ரெண்டு மாதத்தில் சார் மாதம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே நிரந்தரமாக வாங்கக்கூடிய நபர்கள், மாதம் மாதம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே வாங்கக்கூடிய நபர்கள் இந்த கேபிகேல ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இருப்பதாக ஒரு புள்ளி விவரத்தை இன்னைக்கு சொன்னாங்க காலையில் ஆலோசனை கூட்டத்தில். அப்போ நம்ம உறவுகள் அதற்கு சளைத்தவர்கள் அல்ல. நம்மளும் வந்து ஒரு மாதம் நம்ம குடும்பத்திற்கு தேவையான ஒரு தொகையை நிரந்தரமாக இதிலிருந்து பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு கேபிகே பிளான் தான் அது. அப்படிப்பட்ட ஒரு பிளான் தான் கேபிகே.
இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னு சொன்னால் சார், நமக்கு பல்வேறு உதவிகளை இந்த கேபிகேல நிறைய நபர்களுக்கு ஐடி போட்டு கொடுத்ததுலேருந்து நமக்கு தனிப்பட்ட முறையில் பல்வேறு உதவிகளை நமக்கு செய்து கொண்டிருப்பது அந்த கேபிகே நிறுவனத்தினுடைய சிஇஓ அவர்கள். அப்போ அதை வந்து நாம் அந்த எலிஜிபிலிட்டியை நீங்கள் ஒவ்வொருவரும் அடைய வேண்டும். பிறகு சார் அவருக்கு செஞ்சுருக்கீங்க, இவருக்கு செஞ்சுருக்கீங்க, எங்களுக்கு செய்யலைங்கிற ஒரு ஆவலாதி வரக்கூடாது என்பதற்காக இதை மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்துகிறேன். இப்போ நீங்கள் அந்த வாய்ப்பை தவற விட்டு விடாதீர்கள். ஏன்னா இப்போதைக்கு நமக்கு எமர்ஜென்சி வாய்ப்பு அவர்களிடம் மட்டும்தான் இருக்குது. அவர்களால் தான் இப்போதைக்கு நமக்கான எல்லா விஷயங்களையும் செய்ய முடியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒன்றாந்தேதி அந்த எல்பி ப்ரோக்ராம் அந்த நிகழ்ச்சி வந்து வரும்போது நீங்கள் நார்மல் கோடில் வந்தாலே போதுமானது. ஏன்னா நிறைய நபர்கள் வந்து நமது வஜ்ரா டிஷர்ட்டில் வர்றது வந்து மற்ற அணியில் இருக்கக்கூடிய நபர்கள், அது ஏதோ வேறு ஏதோ ஒரு நம்மெல்லாம் ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் நிறுவனம், அதனால் நம்மளை கொஞ்சம் வித்தியாசமாக அவர்கள் நினைக்கக்கூடும். அதனால் அதையும் இன்றைக்கி ஆலோசனை கூட்டத்தில் ஒரு சில நபர்கள் சொன்னாங்க. அதனால் நம்ம வஜ்ரா டிஷர்ட்டை வஜ்ரா நிகழ்ச்சிக்கு அல்லது பொது நிகழ்ச்சிக்கு நம்ம பயன்படுத்தலாமே தவிர கேபிகேனுடைய எல்பியில் வந்து நாம் முடிந்தால் கோட் சூட்டோடு வர்றது ரொம்ப சிறப்பு. அது முடியாத நபர்கள் நார்மல் ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதற்கான செயல் திட்டத்தை நீங்கள் அவசியம் பாருங்கள். எல்பி ஆகாத நபர்கள் இந்த மாதம் எல்பி ஆவதற்கான வேலையை செய்யுங்க. நமக்கான கால அவகாசம் ரொம்ப குறைஞ்சிட்டே இருக்குது. அதே போல் இந்த மாதம்தான் ஆயிரம் கேபிகே ஒரே லாகினாக பண்ணக்கூடிய நபர்களுக்கும் அதற்கு துணை நிற்கக்கூடிய அந்த டைரக்ட் ரெஃபரல் ஆகிய அப்ளைனுக்கும் கொடைக்கானல் டூர் எலிஜிபிலிட்டி இருக்குது. அதுக்கு நாலு கிரிட்டீரியா இருக்குது, நாலு டைப்பில் இருக்குது. அதில் ரொம்ப எளிமையானது, நாம் ஒரு ஆயிரம் கேபிகே ரெஃபரலை போய் சந்திப்பது ரொம்ப ஈஸியானது. மற்றதெல்லாம் கொஞ்சம் ஏர்னிங் சம்மந்தப்பட்ட விஷயம். அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தி வஜ்ரா கேபிகேயினுடைய ஒரு வலிமையை நிலைநாட்டுவீர்கள் என்று உறுதியாக நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.